படிப்பு கம்மி. இன்னொன்று எதுக்கு அதை பார்க்கறதுக்கு ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, எதுக்கு நீ வாழ் செய்து வாழ்க்கை மாதிரி பூரான்ட்டு எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, இதை சொல்லு பார்ப்போம்.
ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவோ.
சாமிகள் வணக்கம். உங்கள் நாமம்?
ஸ்ரீராமன்.
ஸ்ரீராமன். இப்போ எந்த மாவட்டத்தில் என்ன கோயிலில் என்னவா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீள்?
சிவகங்கை மாவட்டத்தில் தேவகோட்டை ஒன்றியம் புதுக்குறிச்சி ஊராட்சியில் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட புஷ்பவல்லி அம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
சந்தோஷம். இந்த வேதபுரீஸ்வரர் கோயிலில் சிறப்பு என்ன? அதுவும் எங்கேயும் இல்லாத இங்கே ஒரு சிறப்பு இருக்குது. இவர் வந்து கருடாழ்வார் இருக்கார். அவருடைய சிறப்பும் இங்கே உள்ள ஒற்றை சனீஸ்வரருடைய சிறப்பும் சொல்லுங்கள்.
இந்த ஆலயம் வந்து ராஜாக்கள் காலத்திலிருந்து உருவானது. ராமநாதபுரம் சேதுபதி ராஜாவுக்கு நிர்வாகத்துக்கு பாத்தியப்பட்ட கோவில், அவங்க நிர்வாகத்தில் இருக்குது. இந்த ஆலயத்தில் விநாயகப் பெருமான், முருகன், அதே மாதிரி கல்யாண சுப்பிரமணியர், சூரியன், சந்திரன், பிரம்மா, எல்லா சுவாமிகளும் பரிவாரங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சுவாமி வந்து புஷ்பவல்லி, அம்பாள் புஷ்பவல்லி, சுவாமி வேதபுரீஸ்வரர். சுவாமியுடைய திருநாமம் வேதபுரீஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் புஷ்பவல்லி. இந்த ஆலயத்தில் சனீஸ்வரர் ஒற்றை சனியாக இருக்கார். அதாவது சனி கிரகத்தினுடைய நிவர்த்திக்காக இந்த சனீஸ்வரர் வழிபட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும். அதாவது நவகிரகத்தில் 9 நவகிரகத்துலேயும் சனீஸ்வரர் இருக்கார். அந்த மாதிரி தனியாக இருக்க போகும்போது அவரை வழிபடும் போது அந்த சனி கிரகத்தினுடைய நிவர்த்தி உடனடியாக கிடைக்கும். அதனால் இந்த ஒற்றை சனீஸ்வரர் தெற்கு பகுதியில் தெற்க பார்த்து இருக்கார். அது ரொம்ப விசேஷமாக உள்ளது. அதே மாதிரி ஹரியும் சிவனும் ஒன்றும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே அறிந்தது, ரொம்ப பேருக்கு தெரியாது. அதனால் அந்த ஆலயத்தில் அதை நினைவுபடுத்தும்படியாக கருடாழ்வாரை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். கும்பாபிஷேகத்திலாம் பெரும்பாலும் கருடாழ்வாரை நம்ம தரிசனத்தை எதிர்பார்ப்போம். இங்கே ஆலயத்தில் நுழைவாயிலே நம்ம கருடரை தரிசனம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக உள்ளது. நினைத்த காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய இந்த ஆலயம் இப்போ சமீபத்தில் ஒரு 3 ஆண்டுகளாக திருப்பணி வேலைகள்லாம் நடைபெற்று உள்ளூர் கிராமவாசிகளுடைய உதவியோடு திருப்பணிகள்லாம் நடைபெற்று சீக்கிரத்தில் இப்போ சித்திரை அல்லது வைகாசியில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஒரு சூழ்நிலையில் சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணிகிட்ருக்கார். அதனால் இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே ஆலயத்துக்கு வந்திருந்து இந்த திருப்பணியில் நீங்கள் பங்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். ரொம்ப விசேஷமான கோவில். ஒரு தடவை வாங்க, நம்மளால் ஒரு செங்கல் எடுத்து கொடுத்தா கூட அதுக்கு பெரிய புண்ணியம். அது மாதிரி தனோபகாரினாம் தானியோபகாரினாம் சரீரோபகாரினாம் சொல்கிறாங்க. அதனால் உங்களால் என்ற உதவிகளை இந்த திருப்பணிக்கு வந்து பங்கெடுத்துக்கொண்டு எல்லாம் சிறப்பு பெற்று சந்தோஷமாக வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நன்றி சாமி.
நன்றி நன்றி.